வணக்கம். siragadikka Aasai சீரியலில் இனி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணியுடைய அம்மா ரோகிணிக்கு பல முறை ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ரோகிணி ஃபோனவே எடுக்கலை. அப்போ ரொம்பவே மனசு கஷ்டத்தில் இருக்கிறாங்க. இந்த கிறிஸ் வந்து பேசணும் பேசணும் அப்படின்னு நினைக்கிறான், ஃபோனை கூட எடுக்க மாட்றான். அதுபோக கிராமத்தில் இருக்கும்போது சரியாக பார்க்க முடியல, வைக்க முடியல. நான் பக்கத்தில் இருந்தேன்னா அடிக்கடி வருவேன், கிறிஷோட பார்ப்பேன், நேரத்தை செலவிடுவேன் அப்படி இப்படின்னு சொன்னான். ஆனால் அதுக்குள்ளே அறிகுறி ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனவேதனையில் இருக்காங்க. அப்போ கிறிஷ் வந்து ரொம்பவே அழுகுறாங்க. அதனால் வந்து அவங்களால சமாளிக்க முடியல. ஒரு பார்க்குக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த பார்க்குக்கு கூப்பிட்டு போய் விளாட வைக்கிறாங்க. என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாங்க. ஒன்றும் நடந்த பாடு இல்லை. அவன் வந்து எங்கள் அம்மா வரலையே, கிறிஷோட அம்மா வரலையேன்னு சொல்லி தான் கிறிஷ் நினச்சிக்கிட்டே இருக்காப்புல. இப்போ வீட்டில் கொண்டு விட்டுட்டு மனசு கேட்காம மறுபடியும் கால் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கால் பண்ணி பார்க்காங்க. ரோகிணி ஃபோனையும் எடுக்கலை. ரோகிணிக்கு இங்கே எரிச்ச போடுதாங்க. எங்கள் அம்மா சும்மா சும்மா பொசுக்கு பொசுக்குன்னு கால் பண்ணிகிட்டு இருக்காங்க, நான் இங்கே என்ன நிலமையில இருக்கேன் எனக்கு தான் தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லி கடுப்பில் எங்கள் ஃபோனையும் எடுக்கலை. மனோஜுக்கு பயங்கரமான பண நெருக்கடி. மனோஜ் வந்து கடன் கொடுக்க முடியாமல் ரொம்ப திணறிட்டு கிடக்காரு. கடையை அடைச்சிருவோமா, இல்லைன்னா கடையை அடைச்சிட்டு ஓடிடுவோமா, இல்லைன்னா வந்துட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிற நிலமையில இருக்காங்க. அந்த கதிரை கண்டுபிடிக்கவே முடியல. அந்த கதிரை ஒரு இடத்துல இருக்கான், சந்திக்கணும், அதுக்கு பணம் தேவைப்படுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிட்டு ஒரு 50,000 ரூபா சிட்டி வாங்கிட்டும் போயிருந்தார். ஒன்றும் நடந்த பாடில்லை, இப்படியா இருக்குது. ரோஹிணி ரொம்ப சங்கடத்தில் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அவங்க ஃபோனையும் எடுக்கலை. இங்கே கிறிஷோட பாட்டி நினைக்கிறாங்க, இனிமேல் நம்ம ஏதாவது பண்ணால் தான் சரியாக வருமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது சரி நம்ம வித்யாவுக்கு கால் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி வித்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. அவங்க மொதல் ஃபோனையும் எடுத்துடுறாங்க. வித்யா நல்லா இருக்கியாம்மா அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க, கிறிஷ் எப்படி இருக்கான் அப்படிங்கிறாங்க. கிறிஷ் வந்து நல்லா இருக்காம்மா. ஏம்மா ரோகிணி ஃபோனையும் எடுக்க மாட்றா அப்படிங்கிறாங்க. அவளுக்கு பல நெருக்கடிம்மா அப்படிங்கிறாங்க. என்னம்மா நெருக்கடி? அவர் மாப்பிள்ளை சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறாரு, ரோகிணியும் பார்லரில் வேலை பார்க்குறா, அவங்களுக்கு பெரிய அளவில் எந்த செலவும் இல்லையே, அந்த வீட்டை பொறுத்த மட்டும் முத்து மீனா நல்லா பார்த்துக்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொல்லுதெல்லாம் உண்மைதாம்மா. ரோகிணியோட மாப்பிள்ளை வந்து அகலக்கால் வைக்கிறவர், கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறவர் அல்ல, ஏகப்பட்ட படிப்பை படிச்சிருக்கிறாரு போலம்மா. ஆனால் வந்து அதுக்குள்ளே அறிவு இருக்குல்லம்மா. நான் பல முறை ரோகிணிகிட்ட சொல்லிட்டேன், இந்த மாப்பிள்ளைக்கு தான் நீ வந்து இவ்வளோ போய் சொல்லி கல்யாணத்தை முடிச்சியா, நீ உண்மையை சொல்லி முடிக்கலாமாடி அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். ரோகிணி பெரிய பணக்காரி அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணி கல்யாணத்தையும் முடிச்சிட்டா. இப்போ அதுவே அவளுக்கு ஆப்பா வருதுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னு கேட்டால் மலேசியாவில் உங்கள் அப்பா அம்மா இருக்கும்போது சேர்த்து வச்ச சொத்து இருக்குல்ல, அதை விற்று கொண்டு வா, மனோஜுக்கு வந்து அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லி அவங்க அத்தை ரொம்ப உதவி பண்ணுதாங்க. இதனால் ரோகிணி தாங்க முடியாமல் கிடக்கா. அவளுக்கு ஃபோன் பண்ண நான் பண்ணாலும் சரி தான், யார் பண்ணாலும் சரி தான், அவள் எடுக்க தயாராக இல்லை. இதுதான் உண்மை நிலை. நீங்கள் எதுவும் கவலைப்படாதங்கம்மா, வேறு எதுவும் உடல்நிலைக்கு எதுவும் கோளாறாம்மா அப்படிங்கிறாங்க. இல்லை வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் கிறிஷ் வந்து எப்போவுமே ரோகிணி ரோகிணின்னு ரோகிணியை பார்க்கணுன்னு சொல்லிக்கிட்டே கிடக்கான் அப்படிங்கிறாங்க. அவனும் ரோகிணி அம்மான்னு பேச ஆரம்பிச்சிட்டானா அப்படிங்கிறான். அப்படி சொல்லித்தானே வச்சுருக்கா இந்த கல்யாணி, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலை. சரிம்மா அவள் பண கஷ்டத்தில் இருக்கா என்ன அப்படிங்கிறாங்க. ஆமாம் பண கஷ்டத்தில் தான் இருக்காம்மா, நம்ம என்னம்மா பண்ண முடியும், நம்ம பல முறை சொல்லிட்டோம், உங்களுக்கே தெரியும் நான் வந்து ரோகிணிக்கு பல முறை காசு கொடுத்துட்டேன். அது போக எனக்கும் இப்போ நான் புதுசாக கல்யாணம் முடிக்கணும் வைக்கணும், நிறைய செலவுகள் இருக்குது. அதனால் என்கிட்டலாம் பணம்லாம் கேட்காதடி, நானும் பழைய மாதிரி இல்லை, கடன்லாம் வாங்கி தர முடியாதுன்னு சொல்லிட்டேன். அது போக ரோகிணியும் நிறைய இடத்துல கடன் வாங்கி வச்சுருக்கா. அவங்க பூராமே என்கிட்ட கேட்காங்க, ரோகிணிகிட்ட கேட்க முடியாமல் என்கிட்ட கேட்காங்க. இப்போ அது என்னச்சுன்னு எனக்கு தெரியல. எது எப்படி போனாலும் பேங்க்ல ஒரு 4 லட்ச ரூபா லோன் வாங்கினேன், அதுக்கு நான் தான் ஜாமீன்தார் போட்டேன், அதையும் கட்டலை. பேங்க்காரங்க ஒரு வழியாக அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நான் வீடை மாற்றி வேறு இடத்துக்கு தான் போகணுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்னம்மா பண்ணுறது? சரிம்மா எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு மறுபடி முருகன்கிட்ட பேசுகிறாங்க. முருகன் எப்படி இருக்கீங்க அப்படின்னு. நல்லா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன வித்யா வேலைக்கு போகணுன்னு சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. முருகன் இன்றைக்கி நான் வேலைக்கு போக விரும்பலை அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படிங்கிறாங்க. உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை வேலை தான் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. இல்லை முருகன் உங்களை பார்க்கணும் போல இருக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. முருகன் புறப்பட்டு இங்கே வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது மீனா தச்சியெல்லாம் வந்துடுறாங்க. வித்யா இது யார் அப்படிங்கிறாங்க. நான் சொல்லலை, இதுதான் முருக்ஸ் அப்படிங்கிறாங்க. இதுதான் முருக்ஸா, அப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே இவர் தானா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மீனா என்ன அப்படிங்கிறாங்க. இவர் தான் என் பின்னாடி சுற்றிட்டு இருந்தார், நான் கூட ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு வந்தேனே அப்படிங்கிறாங்க. ஆமாம் இந்த முருகனா அப்படிங்கிறாங்க. முருகன் என்ன முருகன் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறாங்க. வித்யா தயவுசெய்து என்னை மன்னிச்சிரு வித்யா, நான் வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணணும்னு ஒரு எண்ணத்தில் இருந்தேன். அப்படி இருக்கும்போது தான் இவங்கள பார்த்தேன். இவங்களுக்கு கல்யாணம் ஆச்சா ஆகலையா என்ன வரும்னு எனக்கு ஒன்றுமே தெரியலை. இப்படியா இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது வந்து நான் வந்து அவங்கள்ட்ட சொன்னேன், அவங்க எதுவுமே புரிஞ்சுக்கல. வீட்டில் போய் பொண்ணு கேட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே வித்யா ரொம்ப சிரிக்கிறாங்க. மீனா உங்களை பார்த்தாலே கல்யாணம் ஆன மாதிரி தெரிஞ்சிடும், அது கூட இவருக்கு தெரியல, ரொம்ப வெகுளி, ரொம்பவே நல்ல ஒரு ரொம்ப சலசலன்னு பேசுவாரே தவிர்த்து மற்றபடி மனசுக்குள்ளே எதுவும் கிடையாது மீனா, இவரை தான் கல்யாணம் பண்ணலான் இருக்கேன், உங்களுக்கு வேறு எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிறாங்க. வித்யா யோசிச்சுக்கோங்க உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இந்த முருகன் சொல்கிறாங்க, வித்யா நீங்கள் என்னை தப்பாக நினச்சிட்டிங்களா அப்படிங்கிறாங்க. முருகன் நான் உங்களை தப்பாக நினைக்கல, காமெடியாக தான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு சில மைனஸ்லாம் இருக்குது, அதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும், அதை தான் பேச கூப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள் வித்யா அப்படிங்கிறாங்க. நீங்கள் வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்க தயாராக இருக்கீங்க, நானும் தயாராக இருக்கேன். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, என்கிட்ட கை முதல் எதுவுமே இல்லை, நகை நட்டும் இல்லை.
தாலி கட்டுது அந்த நேரத்து கட்டத்தில் அது வேணும் இது வேணும்னாலும் அது வாய்ப்பு இல்லை. எங்கள் குடும்ப சூழல் இதுதான், உங்களுக்கு அதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா சொல்லிடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு எதுவுமே வேண்டாம், காசு வேண்டாம், பணமும் வேண்டாம், நீங்கள் ஒட்டும் போதும் அப்படிங்கிறாங்க. நான் மட்டும் போதுமா? ஆமாம் நீங்கள் ஒட்டும் போதும் அப்படிங்கிறாரு. என்ன ஒட்டு ஒட்டுன்னு பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை செல்லமாக நான் சின்ன பிள்ளையில அப்படி பேசுவேன், எங்கள் அம்மாவுக்கு இது பிடிக்கும் அதான் அப்படி பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, எனக்கு ஒட்டும் அப்படி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்தியா சிரிச்சுக்கிட்டே அனுப்பி வைக்கிறாங்க முருகனை. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் ரோகிணி அம்மா வந்து அவங்க சித்திக்கு கால் பண்ணுறாங்க. எங்கடி இருக்க அப்படிங்கிறாங்க. வீட்டில் தாங்க்கா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நானும் கிருஷ்ணும் வாரோம், உன்னை பார்க்கணும், ஒரு கதையாக பேசணும் அப்படிங்கிறாங்க. சரி வாக்கா அப்படிங்கிறாங்க. இங்கே ஒரு ஆட்டோவை பிடிச்சி நேராக ரோகிணியோட சித்தி வீட்டுக்கு போகிறாங்க. சித்தி வீட்டில் போய் அவங்க அம்மா பேசுகிறாங்க. எப்படி இருக்க, எது இருக்க, அடிக்கடி வந்து பார்க்கலாம்ல வைக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. அக்கா நீ பூர்வீக கிராமத்தில் இருந்த, நானும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அப்படி இப்படி வந்து பார்ப்பேன். என்ன இப்போ நீ சிட்டிக்கு வந்துட்ட, நானும் அடிக்கடி வந்து பார்க்கலான்னு பார்க்க முடிய மாட்டேக்கு. இங்கே நம்ம வீட்டு வேலைகளும் அப்படி தான் இருக்குது. மூத்தவன் பொண்டாட்டி இப்போ தான் ஒரு வேலைக்கு மாற்றி போயிருக்கா. இங்கேருந்து பொருளை கொண்டு போனோம் வச்சோம் அந்த மாதிரி ஆச்சு. அப்புறம் 2-3 வீட்டில் வாடகைக்கு விட்ருக்கேன், வாடகை ஒழுங்காக வரலை. ஒரு வீடை விலை பேசிக்கிட்டு இருக்கேன், அதை கொடுத்துடலான்னு பார்க்க ஒரு வீடை அப்படிங்கிறாங்க. எந்த வீட்டை கொடுக்க போகிற அப்படிங்கிறாங்க. ஆவடியில் இருக்குல்ல அந்த வீட்டை தான் கொடுக்க போகிறேன், அது எனக்கு விருப்பமாக இல்லை, ஒரு ஆள் பிரியமாக கேக்கு நல்ல விலைக்கு கொடுத்துடலான்னு பார்க்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியா, சரி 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 சரி, இல்லை நான் உன்கிட்ட ஒன்று தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. நான் மட்டும் தான் அக்கா இருக்கேன் சொல்லுக்கா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நீ நல்லா வசதியாக இருக்க, சரி நீனும் உன் புருஷனும் நல்லா உழைச்சி உண்டு பண்ணீங்க, நீங்கள் பிள்ளைகளும் அது கருத்தாக இருந்துக்கிட்டு, ஆனால் எனக்கு வாய்ச்ச புருஷன் உனக்கு சரி கிடையாது, உனக்கு தெரியும். எனக்கு இருந்து ஒரே பிள்ளை, ஒரு ஊரம் கடன் வாங்கி சொன்னால் அவளை நான் கல்யாணம் கட்டி கொடுத்து அவள் வாழ்க்கையை சீரழிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுதான் நடந்து முடிஞ்ச கதையாக்கா, இப்போ என்ன பண்ண முடியும், நான் எவ்வளவோ சொன்னேன் நீ கேட்கல, பிள்ளைய என்கிட்ட கொண்டு கொடு நான் படிக்க வைக்கேன் அப்படி இப்படின்னேன், நீ இல்லை தாயோடையும் தகப்பனோடையும் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னேன். சரி ரைட்டு அவங்களோட இருக்கட்டும்னே டபார்னு அவங்களோட கல்யாணம் ஏன் முடிச்சிட்டேன் அப்படின்னு எனக்கு ஃபோன் அடித்தேன். எனக்கு ஒன்றும் சொல்லிக்க முடியல, இப்போ நீ இப்படி சொல்லுத, சரி சொல்லு இப்போ என்ன, இப்போ நல்லா தானே இருக்கா, அவன் புருஷன் ஏதோ வந்து பர்னிச்சர் கடை வச்சுருக்காரு, நல்ல 2 சொந்த வீடு, கிராமத்தில் சொத்து பத்து நிறைய இருக்குது, அவங்க தம்பிமாரெலாம் நல்லா உஷாராக இருக்காங்கன்னு சொன்னியே அப்படிங்கிறாங்க. எல்லோரும் நல்லா உஷாராக தான் இருக்காங்க, மாப்பிள்ளை கிட்ட உஷார் இல்லையே அப்படிங்கிறாங்க. உடனே என்னக்கா சொல்கிற, மாப்பிள்ளை அப்போ சரியாக பார்க்க மாட்டேங்கிறாரோ நம்ம கல்யாணியை அப்படிங்கிறாங்க. கல்யாணிலாம் நல்லா தான் பார்க்காரு, என்ன ஒன்று சிந்திச்சாமல் எல்லாமே செயல்படுதாரு, விசாரிக்காமல் வைக்காமல் ஒரு ஆள்கிட்ட 30 லட்ச ரூபாய்க்கு கடத்தை வாங்கி ஒரு வீடுக்கு அட்வான்ஸ் போட்டிருக்காங்க, அது மாட்டிக்கிட்டு அப்புறம் வீட்டு உள்ளே ஒரு சில கதைகளை பண்ணி வச்சுருக்காரு. கொஞ்சம் பணம் கடன் ஆயிடுச்சு, அதனால் அவருக்கு எப்படின்னாலும் ஒரு 50 லட்ச ரூபா வரைக்கும் தேவைப்படும் போலுக்கு. அதான் கல்யாணியால் வந்து நம்மகிட்ட சரியாகவே பேச முடியல, ரொம்ப சங்கடப்படுதா அப்படிங்கிறாங்க. ஏக்கா 50 லட்ச ரூபா அண்ணா கனமான பணம்லாக்கா அப்படிங்கிறாங்க. கனமான பணம் தான், என்ன செய்ய, அவள் வந்து 50 லட்ச ரூபா கிட்ட கடன்காரனா அவன் புருஷன் இருக்கார். இங்கே கல்யாணிக்கு நிம்மதியே இல்லை, கிருஷியும் பார்க்க வர அவளால் முடியலை, நம்மளுக்கும் அவன் வரலைன்னு சொல்லி ரொம்ப மன வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அக்கா 50 லட்ச ரூபான்னா பெரிய பணம்க்கா, 50 லட்ச ரூபான்னா சங்கடம்லாக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, இந்த 50 லட்ச ரூபா கொடுத்தா தான் ஒரு ரிலீஃப் ஆவா, நீ ஏதாவது கொஞ்சம் பணம் ரெடி பண்ணலாமா அப்படிங்கிறாங்க. அக்கா அவ்வளோ பணத்துக்கு எப்படிக்கா நான் தர்றது அப்படிங்கிறாங்க. நீ அந்த வீடை விற்பான்னு சொல்லுதெல்லாம் விற்றாத்தா நீ வந்து பூர்வீக ஊரில் வீடு இருக்குல்ல, எனக்கு வீடும் தோட்டத்தையும் எடுத்துக்க, அது எப்படின்னா 30 லட்ச ரூபாட்ட போகும். இன்னொரு 20 லட்ச ரூபாய்க்கு நான் எதையாவது எழுதி தரேன், நான் வந்து கல்யாணி தந்துடுவான்னு எழுதி தரேன், நான் நகை கொஞ்சம் இருக்குது, அது ஒரு 10 ரூபாய்க்கு போகும், நான் ஒரு 10 ரூபா தர வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க. அக்கா அங்கே பாரு, உன் பணத்தை வாங்கினா ஒன்றும் செய்ய போகிறதில்ல, பணம் இப்போதைக்கு வருமானு தெரியல, அந்த வீடு இப்போ மாறிச்சுன்னா நான் தரலாம், இதான் உள்ளது, உன்கிட்ட ஏங்க நான் பொய் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பிடுறாங்க. இங்கே ரோகிணிக்கு அங்கேருந்து கால் பண்ணுறாங்க. ரோகிணி ஃபோனை எடுத்துடுறாங்க. என்னம்மா நீ பொசுக்கு பொசுக்குன்னு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்க அப்படிங்கிறாங்க. ஏய் நான் ஃபோன் பண்ணேன், நீ எடுக்கவே இல்லை, நீ வந்து கடனால் ரொம்ப சங்கடப்படுத, உன் புருஷனுக்கு வந்து ஓவர் கடனாயிட்டு கடையை விற்குது நிலமையில இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, வித்யா மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. வித்யாவுக்கு ரொம்ப திமிராயிட்டுமா, ஏன் என்னை பற்றி எதுக்கு உன்ட்ட சொல்லுதா வைக்கா அப்படிங்கிறாங்க. சொல்லுதுனால தானே எனக்கு புரிஞ்சிக்கிட முடிஞ்சுது. சித்திக்கிட்ட போய் பணம் கேட்டேன், சித்திக்கிட்ட பணம் இல்லை, ஒரு வீடு ஒன்று விலைக்கு வருது, விற்க போகிறேன், அந்த விற்ற காசு வந்தால் தரமுங்க, அதுக்குள்ளே பார்ட்டிக்காரங்க வந்துட்டாங்கனாக்கா பணம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் உன்கிட்ட காசு கேட்டேனா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு கல்யாணி, நீ வேணா என்ன அம்மா இல்லை, எங்கள் அம்மா போய் சேர்ந்துட்டா, எங்கள் ஐயா இருந்தார், எங்கள் ஐயாவும் போய் சேர்ந்துட்டாரு, அவர் மலேசியாவில் உள்ள ஒரு பெரிய பணக்காரர் அப்படி இப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். நான் பணக்காரி ஏதோ கிடையாது, என் புருஷனும் பணக்காரர் கிடையாது, நாங்கள் அன்னாடங்காட்சி தான், என்கிட்ட இருக்கிற அந்த பூர்வீக வீடும் கொஞ்சம் சொத்து தான், அதை விற்று விட்டு உனக்கு காசை கொண்டு தரேன், என்ன அதை வச்சு கொஞ்சம் கடங்காவலை அடைச்சிட்டு நீனும் உன் புருஷனும் சந்தோஷமாக இருங்க. அது போக கிறிஸை பற்றி உண்மையை நீ உன் வீட்டில் சொன்னா நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறாங்க. சரி என்னை பற்றி எல்லாம் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் எல்லாம் சொல்லிட்டேன், நீ கிறிஸ் இருக்கிறது எல்லாத்தையும் மறைச்சி தான் கல்யாணம் முடிச்சிருக்கா உங்கள் அக்கா அம்மாவா அப்படின்னு சொல்லி என் தங்கச்சிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். அவள் ரொம்ப ஃபீல் பண்ணா. கிறிஸை பற்றி உண்மையை வந்து அங்கே சொல்ல வேண்டாமாக்கா, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்மக்கிட்ட கேட்டால் என்னக்கா செய்ய முடியும், அது போக அவன் எதிர்காலம் என்ன ஆகும், உனக்கு அப்புறம் அவ தானக்கா பார்க்கணும், இப்போ நானும் சின்ன பிள்ளை கிடையாது, உனக்கு ஒரு வயசுக்கு தான் இளையாள், என்ன நம்ம காலம் இன்றைக்கோ நாளைக்கோ, ஆனால் நம்ம வந்து அதுக்கு முன்னாடி சின்ன பிள்ளைகளுக்கு வழி பண்ணிட்டு போயிடணும்லாக்கா அப்படி பண்ணி சொல்லுது. ஏய் நீ எப்படியாவது உன் வீட்டை சொல்லிடி அப்படிங்கிறாங்க. ஏம்மா அங்கே பாரு, இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நான் எதுவுமே சொல்ல முடியாது. நானே ஒழுங்காக பணம் வாங்கி கொடுக்கலன்னா என்னையே வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்களோ என்னமோ தெரியல. எங்கள் வீட்டை பொறுத்த மட்டும் மீனா தான் வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருப்பாள். நான் மட்டும் பணக்காரி இல்லை, ஏழை தான், நான் சொன்னதெல்லாம் பொய் அப்படின்னு தெரிய வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த மீனாவே என்ன செஞ்சிருவா, சமைச்சு நீ தான் கொடுக்கணும், நீ தான் வேலைக்காரிம்பா. அது போக எங்கள் அத்தை என் வீட்டில் வச்சு என்ன வீட்டில் வச்சு பார்க்காது. மனோஜை சொல்லவே வேண்டாம், மனோஜ் நான் பெரிய பணக்காரி அப்படிங்கிறனால எனக்கு நிறையவே மரியாதை கொடுக்காரு. நான் என்றைக்கு ஏழைன்னு தெரிய வருதோ அன்னைக்கு அந்த எந்த நிலைக்கு மாறுவேன் அப்படின்னு எனக்கே தெரியலை. அதனால் வந்து நான் வந்து இப்போதைக்கு எதுவுமே சொல்ல மாட்டேம்மா அப்படிங்கிறாங்க. சரிடி நீ என்ன பண்ணிட்டு போ, என் காலத்துக்கு வந்து நான் வந்து கிறிஷை பார்த்துப்பேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் என் காலத்துக்கு அப்புறம் நான் போன மறு நிமிஷம் எப்படியாவது வித்யாவுக்கு தகவல் வரும். வித்யா உன்ட்ட சொன்னான்னா கண்டிப்பாக கிறிஷை வந்து நீ வளர்த்தாலும் வளர்க்காட்டிலும் வித்யாட்டனாலும் கொடு. என்ன உனக்கு வித்யா கொடுக்க விருப்பம் இல்லையா, முத்து மீனாட்ட கொடு, அவங்களா வளர்த்துப்பாங்க. அந்த பையன் எதிர்காலத்தை நீ வம்பாக்கிறாத அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்படிலாம் நான் விட மாட்டேன், மனோஜ் ரொம்ப நல்லவர் தான், அந்த விஷயத்தில் நான் பேசி நான் சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிறாங்க. சரி பண்ண பாருமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. மனோஜுக்கு கடன் வலி தாங்க முடியாமல் கடையிலே இருக்க முடியலை. கல்லாப்பட்டியில் வந்து இருக்க முடியாமல் அசோக் நீ பார்த்துக்க, அசோக் நீ பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அங்கே இங்கேயும் அலையுதாங்க. கஸ்டமர் நிறைய பேர் வராங்க. ஓனர் இல்லாதனால விலையெல்லாம் ஃபைனல் பண்ணவும் முடியலை. குறைச்சி கேட்குறாங்க, இவங்களால கொடுக்க முடியல. வியாபாரமே ஆகாமல் கிடக்கு. இவங்களுக்கு சம்பளமும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. ஸ்டாஃபெல்லாம் நினைக்கிறாங்க, இந்த ஓனர் நம்பி இருந்தால் நம்மளுக்கு சரி வராது, ஓனர் இப்போ இல்லை, நம்மளுக்கு தேவையான பொருள் நம்மளே எடுத்துக்கிடுவோம், இந்த மாதம் சம்பளம் நமக்கு 15,000 தரணும்னா 15,000 ரூபாய்க்கு நாசு கடன் எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தேவையான பொருளை வண்டியை வர சொல்லி ஏற்றி அனுப்பிடுறாங்க. மனோஜ் எது குறைஞ்சிருக்கு கூடியிருக்கு குடோனில் அப்படிங்கிறத பார்க்குற நிலமையில அவர் இல்லை. ஏன்னா அவர் கடன்காரங்களுக்காக வடக்கையும் தெற்கையும் பாஞ்சு போயிட்டுருக்காரு. பார்க்கில் உட்காந்துருக்காரு. அப்போ சந்தோஷ் வராரு. என்னப்பா காலையில் ஆளை காணல, ஈவினிங் போல் வந்திருக்க அப்படிங்கிறாங்க. நான் கிளம்ப நேரம் கிளம்பட்டுமா அப்படிங்கிறாங்க. மக்கா மக்கா கொஞ்ச நேரம் இரு மக்கா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு 4:30 வரைக்கும் தான் நான் இருப்பேன் பார்க்கில், 4:30 ஆகிட்டு நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை மக்கா கொஞ்ச நேரம் இரு அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லை கடையை சுற்றி ஒரே கடன்காரங்க வந்துட்டுருக்காங்க, எனக்கு என்ன செய்யனே தெரில அப்படிங்கிறாங்க. என்னப்பா நீ உன் பொண்டாட்டி வீடு பெரிய பணக்கார வீடு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட சொத்து வச்சுருக்காங்க, கோடி கணக்கில் இருக்குது, அல்லலாம் அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்னு. அது போக டீலர்ஷிப் வாங்கியிருந்தேன், அதை வச்சு அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு இப்போ இங்கே வந்து உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன செய்ய, என் மாமனார் உள்ளேயே முழுங்கிட்டார். அவங்களோட எதிரிகள் பூரா நான் அங்கே போனோம்னா ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு ரோகிணியும் பயப்படுதா, சொத்து பத்து ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னப்பா இது சினிமாவில் வந்த வருத புரியாத புதிர் மாதிரி இருக்குது, அதெல்லாம் பண்ணிடலாமாப்பா, நான் வேணா எனக்கு தெரிஞ்ச ஆள் இருக்குது, அதை வச்சு நான் சொத்தை விற்கிறதுக்கு என்ன வழியோ பண்ணுதேன் அப்படிங்கிறாங்க. சரி நான் ரோகிணிகிட்ட எந்த இடத்துல இருக்குது எதில் இருக்குதுன்னு நான் கேட்டு நான் சொல்லுதேன், இப்போ என்ன பண்ணலாம், இப்போ இங்கே லோக்கலில் ஏதாவது ஃபைனான்சியர் யாரும் இருக்காங்களா அப்படிங்கிறாங்க. மனோஜ் இங்கே பாரு, உனக்கெல்லாம் வந்து யாரும் கடன் தரமாட்டான், நீ ரொம்ப கடனில் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிட்டு. ஏன்னா சந்தோஷ் சார் கூட என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினார், மனோஜ் இப்படி இருக்காங்க, நம்மகிட்ட வர சப்ளையர்கிட்டே ஒரு கடன் வாங்கியிருக்கிறாரு, நாளைக்கு அவங்க நம்மகிட்ட சரக்கு எடுப்பாங்களா, அவங்க சரக்கு எடுத்தால் தானே மனோஜுக்கும் பணம் வரும், அது அவருக்கு தெரியலையா, இல்லை இந்த கம்பெனிக்கு கெட்ட பேர் ஆகுமே, அதுபோக அவருக்கு டீலர்ஷிப் கொடுத்தது அவர் தம்பி முத்தால் தான், அது அவருக்கு புரியுதா புரியலையா, அவர் பழக்க வழக்கத்தை கெடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரே காரணத்துக்காக தான் அவர் டீலராக தொடர்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு இருக்காரு. அதனால் மனோஜ் நல்லா புரிஞ்சுக்கா, எப்படியாவது ரொட்டேஷன் பண்ணி நீ எந்திரிச்சு வர பாரு, இந்த சப் டீலருக்குலாம் நீ பணம் கொடுக்காம கிடந்த அப்படின்னு சொன்னால் அதுவே ஒரு கெட்ட பேராகி உனக்கு எல்லாமே போயிடும், பார்த்துக்க அப்படிங்கிறாங்க. சரி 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 நான் ஏதாவது வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவர் ஃப்ரெண்டுகிட்ட போய் கேட்காரு. அவர் ஃப்ரெண்டு சொல்கிறாரு, என்ன மனோஜ் உனக்கு கதையாகணும்னு வந்திருக்கியா, ஒன்றா நம்பர் சுயநலவாதி, படிக்கும் போது எப்படி இருந்தியோ அப்படியே இருக்கியப்பா, ஒரு அளவு போடலையே, நூல் பிடிச்சாலும் நிற்கியே அப்படிங்கிறாங்க. எப்படியாவது எனக்கு ஒரு 50 லட்ச ரூபா வேணும் அப்படிங்கிறாங்க. இந்த 50 லட்ச ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லை, நான் எல்லா பக்கமும் விசாரிச்சிட்டேன், நீ பயங்கரமாக பந்தா பண்ணிட்டு அலைஞ்ச, அதனால் கடனில் கிடக்க, என்னெல்லாம் கேட்காதப்பா, வந்ததுக்கு காபி டீயை குடி, ஒரு வாய் சாப்பிட்னா சாப்பிடு அப்படிங்கிறாங்க. இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி, சரி போய்ட்டு வா அப்படின்றாங்க. நேராக வந்து சுருதி வீட்டை கிராஸ் பண்ணி வராங்க. அப்போ தான் நினைக்காங்க, 50 லட்ச ரூபாலாம் வாசனுக்கு பெரிய மேட்ரே கிடையாது, கோடி கணக்கில் சொத்து இருக்குது. இந்த ரவியை கடை வை கடை வைன்னு சொல்லுதாங்க, இவன் வைக்க மாட்றான் ரெஸ்டாரண்ட்டு. அவங்க கோடி கணக்கில் கொடுக்க தயாராக இருக்காங்க, எவ்வளோ நாளும் பணம் எழுதிக்காங்க, என் மருமகனை கடை வைக்க சொல்லுங்கள் அப்படி இப்படின்னு சொல்லுதாங்க. அப்போ நம்ம பேசாமல் ஒரு 50 லட்ச ரூபா கேட்டானே அப்படின்னு சொல்லி நேராக வாசுதேவன் வீட்டுக்கு போகிறாங்க. வாசுதேவன் வீட்டில் போய் பேசுகிறாங்க. வாசுதேவன்கிட்ட என்ன விஷயமா வந்திருக்கீங்க சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. வாசுதேவனுக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்குது. ஏன்னு கேட்டால் அண்ணாமலை குடும்பத்துலேருந்து யார் வந்தால் அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. அப்போ என்ன விஷயமா இருக்குன்னு சொல்லுவாங்க. கேட்கும்போது நான் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகிட்டேன், எனக்கு அடுத்தாப்புல தொழிலை டெவலப் பண்ண எனக்கு ஒரு 50 லட்ச ரூபா வேணும் அப்படின்னு சொல்லும்போது வாசுதேவனும் அவங்க மனைவி சுதாவும் பயங்கரமாக சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப காமெடியாக இருக்குது, இந்த சிட்டிக்குள்ளேயே கடனில் தத்தளிச்சுட்டு கிடக்கு நீந்தான்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது பெரிய பிஸ்னஸ்மேன் தொழிலை டெவலப் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. எங்கள் பொண்ணு உங்கள் வீட்டில் தான் வாழுது, அது போக பேசும்போது பேச்சுவாக்கில் சொல்லிடுவோம் சரிதானா, அது போக ஊருக்கே தெரியும் நீங்கள் கடன் தான் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ என்ன பண்ண வரீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு ஒரு 50 லட்ச ரூபா நீங்கள் கடன் தந்தீங்கன்னா நான் கடத்துலேருந்து மீண்டுருவேன், தொழிலில் அடுத்தாப்புல ஜெயிச்சுன்னு 50 லட்ச ரூபா தந்துடுவேன் அப்படின்னு வாசுதேவன் சொல்கிறாங்க. 50 லட்சத்துக்கு எத்தனை சீரோன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. என்ன சார் நான் 5-6 டிகிரி படிச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. இதை மட்டும் நீ சொல்லிக்கிட்டே இரு, அண்ணாமலை செஞ்சது தப்பும் சரி தான், நியாயமும் சரி தான், உன்னை படிக்க வச்சது தான். அண்ணாமலை எப்போவுமே எனக்கு கீழே தான். என்ன போயிட்டே இரு, அண்ணாமலை பையனுக்கு நான் 5 பைசா தர மாட்டேன், என் மருமகனுக்கு நான் கொடுக்க அவர் வாங்க மாட்டேக்காரு. நீ ஒன்று செய், உனக்கு நான் 50 லட்ச ரூபா தரணும்னா என் மருமகன் ரவியை கூப்பிட்டு வந்து அவர் ரெஸ்டாரண்ட் வைக்கன்னு என்னை சம்மதிக்கட்டும். அவர் ரெஸ்டாரண்ட் வைக்க எத்தனை கோடினா நான் கொடுக்கேன், உனக்கு 50 லட்சம் தரேன், இல்லைன்னா உங்களால் முடியும், ஒன்றும் இல்லைன்னா உங்களால் அது முடியாது, போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே எப்படியாவது எனக்கு தாங்க, ரவிக்கு பொழைக்க தெரில, நான் அப்படி இல்லை, நானும் உங்களுக்கு மூத்த மருமகன் தானே அப்படிங்கிறாங்க. எப்பா நீ பெரிய போலீஸான வீட்டில் பொண்ணுக்கிட்டு இருக்க அப்படி இப்படிங்க, மலேசியா மாமன்ட்ட ஏகப்பட்ட சொத்து இருக்குன்னு சொல்லுதாங்களா, அதை எப்படி பண்ணியோ பண்ணிக்க, நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. இங்கே மனோஜ் நினைக்காரு, இங்கே பருப்பு ஆகாது நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. உடனே வாசுதேவன் வந்து கால் பண்ணுறாங்க அண்ணாமலைக்கு. என்ன அண்ணாமலை, என் பையன் என் பொண்ணை வச்சு என் சொத்து பூரா ஆட்டை போடணும்னு நினச்சேன், என் மருமகன் நேர்மை கீர்மைன்னு பேசிக்கிட்டு இருக்காரு, அதனால் அவன் மூத்த பையனை அனுப்பி விட்டு என் சொத்தை எதுவும் ஆட்டை போடணும்னு நினச்சியா அப்படிங்கிறாங்க. என்ன என்ன பேசிகிட்டு இருக்க வாசுதேவன் அப்படிங்கிறாங்க. உன் மகன் என்கிட்ட கடன் கேட்டு 50 லட்சம் வந்து நிற்கான், என்றைக்குமே நீ கீழே தான் தெரிஞ்சுக்க, என் பொண்ணை வந்து அந்த கல்யாணம் முடிச்சு அந்த வீட்டில் வச்சுக்கிட்டா மட்டும் நீ என்னோட பெருசாக இருக்க மாட்டே அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. இங்கே வாசுதேவன் பேசுறது மனசு ரொம்பவே வருடிடுது. அண்ணாமலை அப்படி கண்ணீர் மல்க நிற்கிறாங்க. அப்போ முத்து வர்றாரு, என்னப்பா ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. என்னப்பா என்னாச்சு, ஏன் கண்ணீர் வருது, என்னப்பா? இல்லைப்பா ஒன்றும் இல்லை, தூசி விழுந்துட்டு. தூசி ரெண்டு கண்ணில் என்னப்பா விழுந்துச்சு அப்படிங்கிறாங்க. உடனே இல்லைடா வாசுதேவன் ஃபோன் பண்ணி சொல்லுதான், உனக்கு பிள்ளைகளை ஒழுங்காக வளர்க்க தெரியல, பிள்ளைகளை பார்க்கறதுக்கான எதுக்கு இத்தனை பிள்ளை பார்க்க, அது போக உன் மக்க கடன் கொடுக்கறதுக்காக நான் வந்து கொடுக்கறதுக்காக நான் உழைச்சி கொண்டு வச்சுருக்கேன், என் பிள்ளைக்கு என் மருமகனுக்கு தான் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. நம்ம ஏன் என்னப்பா அங்கே போய் கடன் கொண்டுட்டோம், இந்த வாசுதேவன் என்னப்பா அப்படி பேசுகிறாரு அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் அங்கே போனானா அப்படிங்கும்போது மனோஜ் வராரு வீட்டுக்குள்ளே. இல்லை நெல் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, என் வீட்டுக்குள்ளே நெல் எப்படி சொல்கிற, மனோஜ் நீ உள்ளே வாடா அப்படிங்கிறாங்க. டேய் உள்ளே வராத அப்படிங்கிறாங்க. வீடு என் வீடுடா அப்படிங்கிறாங்க. ஏம்மா எதுங்க எதுக்கு எடுத்தாலும் என் வீடு உன் வீடுன்ட்டு இருக்கீங்க, இல்லை நீ எப்படி அந்த வாசுதேவன் வீட்டுக்கு போவ அப்படிங்கிறாங்க. நான் எங்கே போனேன் அப்படிங்கிறாங்க. நீ எங்கே போனேன்? அங்கேருந்து ஃபோன் வருது, நீ அங்கே போய் 50 லட்ச ரூபா கடன் கேட்டிருக்க வச்சுருக்க, அப்பாவை அசிங்கப்படுத்தி நீ போனாலே இந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தி போனேன்ல அப்படிங்கிறாங்க. என் தேவையை பூர்த்தி பண்ண இந்த வீட்டில் யாரும் இல்லை, அதான் அங்கே போனேன், அவரும் தரல, நம்ம வீட்டில் பொண்ணு கொடுத்துருக்கணும் கொஞ்சம் கூட அவருக்கு மரியாதை இல்லை அப்படிங்கும்போது அண்ணாமலைக்கு சரியான கோவம் வந்துடுது. வீட்டில் உள்ளவங்க அசிங்கம் பண்ணி அங்கே போயிருக்க, இப்போ நீ வீட்டு விட்டு வெளியே போ அப்படிங்கிறாங்க அண்ணாமலை. விஜயா ரொம்ப ஷாக்காகி நிற்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.